எல்லாருக்கும் வணக்கம். Britain தமிழ் சேனலுக்கு லான்ச் ஆக போகிற Britain தமிழ் சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
உயரிய விருதான ஆஸ்கர் விருதுக்கு ஆண்டுதோறும் இந்தியா சார்பில் ஒரு படம் அனுப்பப்படும். தொண்ணூத்தி ஏழாவது ஆஸ்கர் விருது போட்டிக்கு உலக திரைத்துறை தயாராகும் நிலையில் இந்திய படத்தை தேர்வு செய்யும் குழுவிற்கு மொத்தம் இருபத்தைந்து படங்கள் அனுப்பப்பட்டன. தமிழிலிருந்து மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகர்தண்டா, டபுள் எக்ஸ், ஜமா, வாழை, தங்கலான் ஆகிய ஆறு படங்களும், மலையாளத்திலிருந்து நான்கு படங்களும், தெலுங்கிலிருந்து மூன்று படங்களும், ஹிந்தியிலிருந்து பனிரெண்டு படங்களும், மராத்தியிலிருந்து மூன்று படங்களும், ஒரு படம் ஒடிசாவிலிருந்தும் அனுப்பப்பட்டது. இந்த இருபத்தி ஒன்பது படங்களையும் ஆராய்ந்த குழுவினர் இறுதியாக laapataa ladies என்கிற ஹிந்தி படம் ஆஸ்கர் விருதுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை அமீர்கான் தயாரித்திருக்கிறார். அவரது முன்னாள் மனைவி கிரண் ராவ் இயக்கியிருக்கிறார். மார்ச் மாதம் திரைக்கு வந்த இப்படம் பெரும் வரவேற்பையும் வசூலையும் மட்டும் பெறவில்லை, சுப்ரீம் கோர்ட்டிலும் இந்த படம் திரையிடப்பட்டதென்று பெருமை கூறியது.